Sindhu Bhairavi today episode ஆறுமுகத்தை பார்த்து பைரவி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இவன் எதுக்கு வந்தானே தெரியல அப்படின்ற மாதிரி செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் பைரவின்றாங்க. எப்போ எப்போ உன்னை பார்க்கலான்னு அவன் இருந்தான். ச்சே, இவனுடைய முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், திரும்ப திரும்ப இவனே வந்து நிற்கிறானா அப்படின்ற மாதிரி பைரவி செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. சரி சரி உள்ளே வாங்க, வெளியவே நின்று பேசிட்டு இருக்கீங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறாங்க. அப்புறமா பைரவி இருந்துட்டு என்ன டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னே வருவியான்றாங்க. பைரவி வா பைரவி, நம்ம பேசலாமா அப்படின்ட்டு கோவமாக பைரவி உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறமா சிந்துவுடைய கை வந்து கிராச் ஆயிருக்குன்னு டாக்டர் பார்ப்பாங்க. டாக்டர் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க? ஆமான்றாங்க. என் புருஷன் தான் வந்து சிவா டாக்டர். அப்படியா, அது தெரியாது, ஓ அதனால தான் உங்களை கேரிங்காக பார்த்துக்கிட்டாரு அவருன்றாங்க. ஆமான்னுவாங்க. அவர் கூட இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு பொய் சொன்னேன், அவர்கிட்ட சொல்லிட்டாதீங்க. ஓ டாக்டர்கிட்டே இப்படியெல்லாம் சொல்ல சொல்கிறீங்க, சரி சொல்கிறோம், ஆனால் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க சரிங்களான்றாங்க. இனிமேல் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், இது மட்டும் தான்றாங்க. சரிம்மான்றாங்க. கட்டு போட்டு விட்டுறாங்க. அப்புறம் சிவா வராங்க. சிவா வந்ததுமே சிந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ டாக்டர் எனக்கு ரொம்ப வலிக்குது முடியல அப்படின்னு வாங்க. உடனே வந்து அந்த சிஸ்டர் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரும்மா வலி எடுக்க தான் செய்யும், கொஞ்சம் பொறுமையா இருன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் சிவா இருந்துட்டு சிந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ பொறுமையா இருன்றாங்க. வலிக்க தான் செய்யும், அதுக்காக நம்ம வலிக்காத என்ன விஷயத்த செய்ய முடியும் சொல்ல அப்படின்றாங்க. கவலைப்படாது சரியாகிடும்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிவாவுடைய தோள் மேலே சாஞ்சிக்கிறாங்க. ரொம்ப பெயினாக இருக்குன்ட்டு சிவாவுமே கையை பிடிச்சி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சிந்துக்கு ஒரே சந்தோஷம். டாக்டர் இதெல்லாம் பார்த்து புருஷன் மேலே எந்த அளவுக்கு அன்பும் காதலும் வச்சிருக்கு அப்படின்ட்டு நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கட்டம் போட்டு முடிச்சாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுங்க, தேவையில்லாத யோசிக்காதீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சிந்துக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்படி ஒரு மூமெண்ட் வராதா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் நினச்சி அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க நம்ம சிந்து. அதுக்கப்புறமா வந்து ஆறுமுகத்தை தோப்புக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன மாமா எங்கே போர் போடணும், எந்த இடத்துலன்றாங்க. போரெல்லாம் இல்லை மாப்பிள்ள, சும்மா தான். என்னது சும்மா அவ புரியலையேன்றாங்க. அன்னபூரணி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, நீ இது மாதிரி பைரவி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன்ட்டு, அதனால தான் போர் போடுறதுன்னு சொல்லி போய் சொல்லி உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கே அப்பப்போ வந்து போனால் நீ பைரவி பாப்பல, அதனால தான். அப்படியே மாமான்றாங்க. சந்தோஷம் மாமா எனக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் மாமா, எல்லாம் சூப்பராக இருக்குங்க, இங்கே குடிக்கலாம் வாங்க அப்படின்றாங்க. இருங்க ஒரு நிமிஷம் வரேன்னு சொல்லிட்டு கிணத்துல போயிட்டு அங்கே வந்து சரக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. என்ன மாமா இங்கே வச்சுருக்கீங்க? உன் அத்தைக்கு பயந்துட்டு தான் இங்கே வச்சுருக்கேன், நான் வழக்கம் போல் இப்படி தான் வருவேன், இளநீரில் இதை மிக்ஸ் பண்ணி குடித்தா நம்ம சரக்கு தான் அடிக்கிறோம்னு யாருக்கும் தெரியாது. சூப்பர் மாமா, வேறு லெவலில் உங்களுடைய பிளான் அப்படின்றாங்க. சரி வாங்க மாமா, பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் வராது, குடிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இளநீரில் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அன்னபூரணி அவங்களுடைய மருமக அப்புறம் சிந்துவுடைய அம்மா இவங்க 3 பேருமே தோப்புக்கு வராங்க. ஐயோ இவங்க 3 பேர் வராங்களே, இப்போ என்ன பண்ணுறது மாமா வந்து இளநீரை வந்து குடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல மாப்பிள்ள, சரி சமாளிக்கலான்றாங்க. இங்கே இளநீர் சூப்பராக இருக்கும், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, கூட அந்த இளநீர். பைரவி அந்த இளநீர் குடிக்காத ஏன்றாங்க. இல்லை அது நேற்று வெட்டி வச்சது அதனால தான் அப்படின்றாங்க. ஆமாப்பா ஆமான்றாங்க. ஆமாம் அதுதான் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதுன்றாங்க. உங்களுக்கு வேறு இளநீர் நான் வெட்டி தரேன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சிந்து உனக்கு என்ன வேணும்? எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணுன்றாங்க. சரி இருன்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வராங்க. சாப்பிடு டாக்டர், என்னால் சாப்பிட முடியாது. சரி இரு ஊட்டி விடுறேன்ட்டு ஊட்டி விடுறாங்க. டாக்டர் கையில் ஊட்டி விடுறேன்னுவாங்க, சிவாவும் ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்த ஸ்னேகாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம். ச்சே, எதுக்காக இந்த சிவா இப்படி பண்ணிட்டு இருக்கான், போய் போய் இந்த சிந்து கூட சேர்ந்து இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்கான், கண்டிப்பாக உங்க ரெண்டு பேரும் நான் பிரிக்காத விட மாட்டேன். சிவா எனக்கானவன் சிந்து, நீ சிவாவை எங்கிட்ட இருந்தே பிரிக்கணும்னு நினைக்கிறியா, உன்னை விட போகிறது இல்லடி அப்படின்ட்டு கோவத்தோட கிளம்பி போகிறாங்க. சிந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.